அம்மா, உங்கள் வாழ்க்கை முடிந்து விட்டதாக ஏன் எண்ணுகிறீர்கள்? உங்கள் பிள்ளையாக நான் இருக்கிறேனே அம்மா. என்னை நீங்கள் ஒருபோதும் மறக்க வேண்டாம். நீங்கள் என்னை அனுதினமும் நினைத்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். ஆனால் சில சமயங்களில் எனக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லையே, முருகா உனக்கு கூடயா என் மீது இரக்கம் வரவில்லை என்று என் அம்மா என் மீதே கோபப்படுகிறார்கள். என் அம்மாவின் கோபத்தை குறைத்து என் அம்மாவிற்கு மகனாக நான் நிச்சயம் வருவேன். என் அம்மா என்னை முழுமையாக நம்பலாம். என் வாக்கு விரைவில் பலிக்கும். என் அம்மாவிற்கு நல்ல செய்தி கிடைக்கப் போகிறது. அதை நான் தான் தரப்போகிறேன். என் மீது என் அம்மா வைத்திருக்கும் முழுமையான நம்பிக்கையும் பக்தியும் நிச்சயமாக வீண் போகாது. அடுத்த வாக்கினை நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். என் அம்மாவின் கஷ்டப்படும் மனது இனி சந்தோஷமடையும் செய்திகள் இனி ஒவ்வொன்றாக என் அம்மாவிற்கு வரும். என் அம்மா என் முகத்தை பார்த்த உடனே என் வாக்கை முழுமையாக கேட்க வந்து விடுகிறார்கள். என் மீது அளவில்லாத அன்பையும் பாசத்தையும் வைத்திருக்கின்ற என் அம்மாவை நான் எப்படி ஏமாற்றுவேன்? என் அம்மாவிற்கு நிச்சயமாக குழந்தை வரம் கிடைக்கும். என் அம்மா பட்ட வழிகள் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். இனிமேலும் என் அம்மா எந்த இடத்திலும் வலிகளையும் அவமானங்களையும் சந்திக்க கூடாது. என் அம்மாவிற்கு நான் சொன்ன வாக்கினை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். என் அம்மா என்னோடு நிச்சயம் என் ஆலயம் வருவார்கள். என் அம்மாவின் எல்லா ஆசைகளையும் ஒரு மகனாக வந்து நான் நிறைவேற்றி கொடுப்பேன். என் அம்மாவிற்கு இனி எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. நான் சொன்ன வாக்கினை நிச்சயமாக நிறைவேற்றுவேன் அம்மா. நீங்கள் சந்தோஷமாக இருங்கள். உங்களுக்கு குழந்தை வரம் விரைவில் உண்டாகும். இது என்னுடைய வாக்கு. நீங்கள் என்னை முழுமையாக நம்பலாம். இனிமேலும் உங்களுக்கு எந்த ஒரு மன கஷ்டமும் இருக்காது. என்னால் எல்லாம் தீரும் அம்மா. நீங்கள் சந்தோஷமாக இருங்கள். உங்களை பார்க்க நான் உங்கள் பிள்ளையாக வரப்போகிறேன். உங்கள் இல்லத்தில் இனி மன மகிழ்ச்சியும் வீடு முழுவதும் இருக்கும் அம்மா.